சிறகடிக்க ஆசையில் இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஆக்சுவலாக மீனா வந்து வீட்டுக்கு வருவாங்க, அதனால் முத்து கோவப்பட்டு வீட்டை விட்டு போவார் அப்படின்னு நினச்சோம். ஆனால் மீனா வந்து நான் பண்ணது தப்பு தான் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிவிட்டு நானே வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அங்கேருந்து நேராக அவங்க வீட்டுக்கு போன மீனா அவங்க அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லி, இப்போதைக்கு நான் சொல்கிறத புரிஞ்சிக்கிற நிலமையில அவர் இல்லை, அவரால் நான் இல்லாமல் கண்டிப்பாக இருக்க முடியாது, கண்டிப்பாக என்னை தேடி வருவார், ஸோ நீங்கள் எதுவும் கவலைப்படாதுன்ற மாதிரி இப்போ அவங்க அம்மாவை சமாதானம் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த அருண் அவனோட கேவலமான புத்தியை வந்து காட்டுறான். ஏன்னா இப்போ கூட எல்லாருமே முத்துவை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இந்த முத்துவை இந்த குடும்பத்துலேருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போடுறான். இன்னொரு பக்கம் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் விஜயாவுக்கு மீனாவை துரத்துறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிருச்சு. ஸோ முத்துவை நல்லா ஏற்றி விடுறாங்க. அவள் என்ன சொன்னாலும் அவள் பண்ணது பெரிய தப்பு தான், உன்னை வந்து மதிக்கலை, உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கா அப்படி இப்படின்னு இப்போ மீனாவை எப்படியாவது துரத்துறதுக்காக இவங்க வந்து முத்துவை ஏற்றி விட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் கண்டிப்பாக வேலைக்கு ஆகாதுன்னு தான் சொல்லும். இதில் பெஸ்ட்டு பார்ட் என்ன அப்படின்னா ரோஹிணியை விஜயா வச்சு செய்கிறது தாங்க. அது நாளைக்கு எபிசோடில் இந்த ரோஹிணி ஆண்டி நான் ஷோரூம் போகிறேன் வெளியே சாப்பிட்ருக்கேன்னு சொல்லி கிளம்ப, எங்கே போகிற போய் சமையலை பாரு சமைக்கட்டு ஓடுன்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. ரோஹிணி பாவம் செம்மையாக அசிங்கப்பட போகுது.